சத்தியத்தை அறிகிற அறிவு ரட்சிப்புக்கு ஏதுவானது என்று சொல்லி, இது ரட்சிப்புக்கு ஏதுவான ஒரு காரியம். தேவனை அறிகிற அறிவானது ரட்சிப்புக்கு ஏதுவான காரியம். ஏதோ ஆண்டவரை அறிந்து கொள்றது, மற்ற அந்த உலகத்தை அறிந்து கொள்வதை போல, ஒரு குறிப்பிட்டதான ஒரு சப்ஜெக்ட்ல தேறினவர்கள் ஆகுவதை போல தேவனை அறிகிற காரியத்திலும் தேறினவர்கள் ஆக வேண்டும் என்பதற்காக வேதம் இதை முக்கியப்படுத்தவில்லை. தேவனை அறிகிற அறிவு நமக்கு ரட்சிப்பை கொடுக்கிறது, சரியான வழியில நம்மளை கொண்டு வந்து நிறுத்துகிறது என்பதற்காக ஆண்டவர் அதை முக்கியப்படுத்தி இருக்கிறார். ஆனபடினால சத்தியத்தை அறிகிற அறிவு ரட்சிப்புக்கு ஏதுவானது என்று சொல்லி அப்போஸ்தலர் அறிக்கை செய்தார்கள். ஒன்று தீமோத்தேயு இரண்டாம் அதிகாரம் நான்காவது வசனத்துல இப்படியா எழுதப்பட்டிருக்கிறது. ஒன்று தீமோத்தேயு இரண்டாம் அதிகாரம் நான்காவது வசனம், எல்லா மனுஷரும் ரட்சிக்கப்படவும் சத்தியத்தை அறிகிற அறிவை அடையவும் அவர் சித்தம் உள்ளவராயிருக்கிறார். அதாவது தேவன் இப்படி வந்து விரும்புகிறாராம், எல்லாரும் ரட்சிக்கப்படணும், எல்லா மனுஷரும் அவரால் உண்டாக்கப்பட்ட அத்தனை மனிதரும் ரட்சிக்கப்பட வேண்டும், சத்தியத்தை அறிகிற அறிவை அடையவும் அவர் சித்தமுள்ளவராய் இருக்கிறார் என்று சொல்லி. அப்ப அந்த சத்தியத்தை அறிகிற அறிவு இந்த மனிதனை ரட்சிப்புக்கு ஏதுவாக நடத்துகிற ஒரு காரியம் என்று சொல்லி பாத்தீங்கன்னா அது இணைந்திருக்கிறது, இரண்டு காரியம் இணைந்திருக்கிறது. ஏன் இப்படி சொல்லப்படுகிறது? எந்த சத்தியத்தை அறிய வேண்டும், எந்த சத்தியத்தை விசுவாசிக்க வேண்டும் என்கிற ஒரு கேள்வி வரும். சத்தியம் என்றால் என்ன? ஒரு ராஜா வந்து கேட்டான், சத்தியம்னா என்ன என்று சொல்லி கேட்கிறத நீங்க வேதத்திலே வாசிக்க முடியும். சத்தியத்தை சொன்ன போது நீ கொஞ்சம் குறைய என்ன இதை விசுவாசிக்க வைக்கிறாய் என்று சொன்னவர்கள் உண்டு. இந்த நாளிலும் நாம் அறிந்து கொள்ள வேண்டியதான முக்கியமான காரியம் சத்தியம் என்று சொன்னால் என்ன? சத்தியம் என்று சொன்னால் அது தேவனை குறிக்கிறது. புதிய ஏற்பாட்டுக்குள்ளார சத்தியம் என்று சொன்னால் அது கர்த்தராகிய இயேசுவை குறிக்கிறது. அதனால்தான் சொன்னேன், இந்த வாரத்தினுடைய செய்தி புதிய ஏற்பாட்டுக்குள் காணப்படுகிற நமக்கு தேவனை அறிகிற அறிவு என்று சொன்னால் அது கர்த்தராகிய இயேசு Christ வை அறிகிற அறிவு என்று சொல்லி அர்த்தம். கர்த்தராகிய இயேசு Christ வை இன்னார் என்று அறிந்து கொண்டீர்கள் என்றால் நீங்கள் தேவனை அறிந்து கொண்டீர்கள் என்று சொல்லி அர்த்தம். இதை வந்து நீங்க புரிந்து கொள்ள வேண்டும். தேவனுடைய விருப்பம் எல்லா மனுஷரும் ரட்சிக்கப்படணும், சத்தியத்தை அறிகிறவர்களாய் அவர்கள் ரட்சிக்கப்பட வேண்டும் என்று ஆண்டவர் விரும்புகிறார். அப்ப இந்த வசனத்துக்கு மேலே இருக்கிற வசனத்தை நீங்க போய் பார்க்கும் பொழுது ஒன்று தீமோத்தேயு இரண்டு மூன்றுல நம்முடைய இரட்சகராகிய தேவனுக்கு முன்பாக அது நன்மையும் பிரியமுமாய் இருக்கிறது. தேவனை குறித்து இந்த வார்த்தை என்ன தெரியுமா சொல்லிக் கொடுக்கிறது? அவர் நம்முடைய இரட்சகர், அவர் ஒருவர் தான் நம்மளை ரட்சிக்க முடியும் என்று சொல்லி தேவனை குறித்து அந்த வசனம் சொல்லுகிறது. அந்த தேவனுக்கு எல்லா மனுஷரும் ரட்சிக்கப்படுமோ, சத்தியத்தை அறிகிற அறிவை அடையுமோ சித்தம் காணப்படுது. ஐந்தாவது வசனம் சொல்லுகிறது, தேவன் ஒருவரே, தேவனுக்கும் மனுஷருக்கும் மத்தியஸ்தரும் ஒருவரே. எவ்வளவு அழகான வார்த்தை. இந்த வார்த்தைகளை நீங்கள் தியானித்து பார்க்க வேண்டும். ஏன் இப்படியாக இந்த வசனம் சொல்லுகிறது? என்ன இந்த வசனம் எனக்கு சொல்லிக் கொடுக்கிறது? நான் வாசிக்கிறேன். தேவன் ஒருவரே, தேவனுக்கும் மனுஷனுக்கும் மத்தியஸ்தரும் ஒருவரே, எல்லாரும் மீட்கும் பொருளாக, எல்லாரையும் மீட்கும் பொருளாக தம்மை ஒப்பு கொடுத்த மனுஷனாகிய Christ இயேசு அவரே என்று சொல்லுகிறது. இது எவ்வளவு அழகாக தேவனை விளக்குகிற ஒரு வார்த்தை என்று சொல்லி நீங்கள் அதை ஆராய்ந்து பார்ப்பீர்கள் என்று சொன்னால் புரிந்து கொள்வீர்கள். நம்ம பார்த்தோம், தேவன் ஒருவர் என்பதே ஒரு சுவிசேஷ வார்த்தை. தேவன் உங்களுக்குள்ள இருக்கிறார் என்பதே ஒரு சுவிசேஷ வார்த்தை. அவர் பெரியவராய் இருக்கிறார் என்பதே சுவிசேஷ வார்த்தை. அவர் உங்களை கைவிட மாட்டார் என்பதே சுவிசேஷத்தின் வார்த்தை. அப்படி இவைகளெல்லாம் சுவிசேஷத்தோடு கூட சம்பந்தப்பட்ட காரியங்கள். தேவனை குறித்து நீங்க பேசுகிறீங்கன்னா அது சுவிசேஷம் சம்பந்தப்பட்ட ஒரு காரியம், ரட்சிப்புக்கு ஏதுவான ஒரு காரியமாக அது காணப்படுகிறது. அப்ப எல்லாரும் ரட்சிக்கப்படணும், சத்தியத்தை அறியணும்னா என்ன புரிந்து கொள்ளணும்? மூன்றாவது வசனத்துல ரட்சகராகிய தேவனுக்கு முன்பாக. முதலாவது நம்முடைய ரட்சகர்னா அது தேவன் தான் நம்மளை ரட்சிக்க முடியும் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும், முதல் காரியம். இரண்டாவது, தேவன் ஒருவர் என்கிறதுல கொஞ்சம் கூட நமக்கு வந்து பாத்தீங்கன்னா சந்தேகம் வரக்கூடாது. தேவன் ஒருவர், தேவனுக்கும் மனுஷனுக்கும் மத்தியஸ்தரும் ஒருவர் என்பதை அடுத்து புரிந்து கொள்ளணும். தேவன் ஒருவர் என்று புரிந்து கொண்ட நம்ம தேவனுக்கும் மனுஷனுக்கும் மத்தியஸ்தர் எதற்காக மத்தியஸ்தர் கேட்கலாம். தேவனுக்கும் மனிதனுக்கும் நடுவிலே காணப்படுகிற பகை நீங்கும்படியாக மத்தியஸ்தர் எதுக்கு தெரியுமா தேவைப்படணும்? ரெண்டு பேருக்கு பகை இருந்ததுன்னா அந்த பகையை சரி செய்வதற்காக, ஒப்புரவாக்குவதற்காக ஒரு மத்தியஸ்தர் வேண்டும். மத்தியஸ்தரை குறித்து நான் அதிகமாய் உங்களோடு கூட பேசலாம். ஆனால் சிம்பிளா ஒரு ஒரு நிமிஷத்துல அந்த காரியத்தை நான் உங்களுக்கு விளக்கிடுறேன். மத்தியஸ்தர் என்று சொல்லும் போது அவர் இரண்டு பக்கமும் நின்று பேசுகிறவராக இருக்க வேண்டும், சமமானவராக அவர் இருக்க வேண்டும், வல்லமை உள்ளவராய் காணப்படணும். சொன்னா இவரும் கேட்கணும், சொன்னா அவரும் கேட்கணும். நியாயம் அப்படின்னு சொன்னா யோசித்து பாருங்கள், தேவனுக்கும் மனிதனுக்கும் மத்தியஸ்தராக நிற்கக்கூடிய ஒருவர் என்று சொல்லும் பொழுது முதல் பகுதியை சொல்லுகிறது தேவன் ஒருவரே. இந்த வசனத்தை அண்டர்லைன் போட்டு போல்டாக்கி வைத்துக் கொள்ளணும். தேவன் ஒருவரே. அப்ப தேவன் பக்கத்துல யாரால நின்று பேச முடியும் என்கிற அடுத்த ஒரு கேள்வி வந்து விடுகிறது. தேவன் பக்கத்துல நின்று பேசுவதற்கு தேவனோடு கூட வேறொரு தேவன் கிடையாது, அவரோடு கூட வேற யாரும் கிடையாது. அவருடைய பலம் பொருந்தின ஒருவராக வேறு யாரும் இல்லாத பொழுது தேவனே நமக்காக மத்தியஸ்தராக அந்த இடத்துல நிற்க வேண்டி காணப்படுது. ஆனால் தேவன் தேவனாக மட்டும் நின்று கொண்டிருந்தால் இந்த மனிதனுடைய பக்கத்திலே யார் நின்று பேச முடியும்? மனிதனுடைய சார்பிலே நின்று பேசுவதற்கும் மனிதனை தேவனோடு கூட ஒப்புரப்படுத்துவதற்கும் வேறு யாருமே தகுதியுள்ளவர்களாக இந்த பூமியிலே காணப்படவில்லை.
வேதவசனம் சொல்லுகிறது, அவர் பார்க்கும் பொழுது இந்த பூமியிலே நீதிமான் ஒருவனும் இல்லையாம், எல்லாரும் பாவம் செய்து தேவ மகிமை அற்றவர்களாய் போனோம் என்று வேதவசனம் சொல்லுகிறது. அப்ப தேவன் பக்கத்துல பேசுவதற்கு தேவன் உண்டு, ஒருவர் உண்டு. ஆனால் நம் பக்கத்துல நின்று பேசுவதற்கு ஒருவரும் இல்லையே. பரிதபிக்கப்பட்டதான நிலையில மனுக்குலம் காணப்படும் பொழுது தேவனுடைய அன்பு செய்த காரணி காரியம் என்ன தெரியுமா? நம்மை ஒப்புரவாக்கும்படியாக தேவன் மாம்சத்திலே வெளிப்பட்டார். அதை தான் இந்த இடத்துல தீமோத்தேயுல சொல்லிக் கொடுக்கிறார். தேவன் ஒருவரே, விசுவாசி தேவனுக்கும் மனுஷனுக்கும் மத்தியஸ்தரும் ஒருவரே, மத்தியஸ்தராய் நிற்கிறவரும் அவர் ஒருவரே. அவர் யார் என்று சொன்னால் எல்லாரையும் மீட்கும் பொருளாக தம்மை ஒப்பு கொடுத்த மனுஷனாகிய Christ இயேசு அவரே. மனிதனாகிய Christ இயேசு ரொம்ப ரொம்ப முக்கியமான வார்த்தை. இந்த தேவனுக்கும் மனுஷனுக்கும் மத்தியஸ்தராக நிற்க வேண்டும் என்று சொன்னால் அவர் தேவனாக இருக்க வேண்டும். மனுஷனுடைய பக்கத்திலே நிற்பதற்கு அவர் மனிதனாக நிற்க வேண்டும். இது எப்படி சாத்தியமாகும்? நம்முடைய பக்கத்தில் யாரை வேணா நிறுத்தக்கூடும், அல்லது இவர் எனக்கு மத்தியஸ்தர் என்று சொல்லக்கூடும். ஆனால் தேவனுடைய பக்கத்தில் நிற்பதற்கு தேவன் ஒருவரை தவிர யாரும் இல்லையே. யாரை நிறுத்த முடியும்? தேவன் செய்த காரியம் அற்புதமானது. அந்த தேவன் மாம்சத்திலே வெளிப்பட்டார் என்று சொல்லி இந்த வசனம் மிக தெளிவாய் சொல்லிக் கொடுக்கிறது. அந்த தேவனே மாம்சத்திலே வெளிப்பட்டபடினாலே மனிதனுடைய சார்பாகவும் தேவனுடைய சார்பாகவும் அவர் நிற்கிறபடினால் இந்த இயேசு Christ மட்டுமே மெய்யான தேவன் என்று சொல்லி இந்த வசனம் சொல்லிக் கொடுக்கிறது. இந்த வசனம் சொல்லுகிறது, மனுஷனாகிய இந்த மனுஷனை சுவிசேஷம் என்ன தெரியுமா சொல்லிக் கொடுக்குது? இவர் தான் நம்ம ரட்சகர், இவர் தான் நம்முடைய கர்த்தர், இவர் தான் தேவன் நம்மோடு இருக்கிறார் என்று இது சொல்லிக் கொடுக்கிறதுனுடைய அர்த்தம் என்ன தெரியுமா? தேவன் மாம்சத்திலே வெளிப்பட்டார் என்கிறதான ரகசியத்தை அறிந்து கொண்டு, இதுதான் சத்தியம், இந்த சத்தியத்தை அறிந்து கொண்டு எல்லா மனுஷனும் ரட்சிக்கப்பட வேண்டும் என்று சொல்லி விரும்பினதுதான் தேவனுடைய விருப்பமும் அப்போஸ்தலருடைய அறிக்கையும் சாட்சியுமாக அது காணப்படுகிறது. ஏழாவது வசனம், இன்னும் அந்த ஆறாவது வசனம், ஐந்தாவது ஆறாவது வசனத்துல கடைசி பகுதி, இதற்குரிய சாட்சி ஏற்ற காலங்களில் விளங்கி வருகிறது. ஒவ்வொரு நாளிலும் இந்த சாட்சி விளங்கி கொண்டுதான் வருகிறது. ஆனால் ஏற்றுக்கொண்டு வருகிறவர்கள் கொஞ்சம் பேரா தான் காணப்படுறாங்க. ஏழாவது வசனம், இதற்காகவே நான் பிரசங்கியாகவும் அப்போஸ்தலனாகவும் புறஜாதிகளுக்கு விசுவாசத்தையும் சத்தியத்தையும் விளங்க பண்ணுகிற போதகனாகவும் நியமிக்கப்பட்டு இருக்கிறேன். வேற எதுக்கும் கிடையாது. ஊழியக்காரன் ஒரு அப்போஸ்தலன் என்று சொன்னாலும் சரி, இந்த நாளில பிரசங்கிக்கிறதான ஊழியக்காரனா இருந்தாலும் சரி, அவன் எதற்காக திரும்ப ஏற்படுத்தப்பட்டிருக்கிறான்? சத்தியத்தை அறிவிக்கிறதற்காக, இந்த ஜனங்களுக்கு ஒப்புரவாகுதலினுடைய சுவிசேஷம் இன்னதென்று சொல்லி விளங்க பண்ணுவதற்காக. என்ன விளங்க பண்ணும்? தேவன் ஒருவர் தான் சொல்லிக் கொடுக்கணும். அந்த தேவன் உனக்காக மாம்சத்தில் வெளிப்பட்டால் மட்டுமே அவருக்கும் உனக்கும் நடுவிலே நிற்கிறதான ஒரு மத்தியஸ்தராக அவர் காணப்பட முடியும். அவர் மட்டும்தான் காணப்பட முடியும். அப்பதான் உனக்கு ரட்சிப்பு உண்டாகும். இதை தான் அவர் விரும்புகிறார் என்று சொல்லி சத்தியத்தை சொல்லிக் கொடுக்க வேண்டும். பவுல் சொல்லுகிறார், நான் பொய் சொல்லாமல் Christ வுக்குள் உண்மையை சொல்லுகிறேன். இதற்காக தான் அவர் என்னை ஏற்படுத்தினார். சத்தியத்தை விளங்க பண்ணுவதற்காக தான் என்னை போதகனாக அவர் நியமித்தார். அப்போஸ்தலர்களுக்கும் இந்த காரியத்தை தான் நான் சொல்லிக் கொடுக்கிறேன், இதை விசுவாசிக்கும்படியாய் சொல்லிக் கொடுக்கிறேன் என்று சொல்லி புறஜாதிகளுக்கு விசுவாசத்தையும் சத்தியத்தையும் விளங்க பண்ணுகிறதான போதகனாக நியமிக்கப்பட்டிருக்கிறேன் என்று சொல்லுகிறார். யோசித்து பாருங்க, கர்த்தராகிய இயேசு Christ வை யார் என்று அறிந்து கொள்ளுகிற காரியம்தான் நீங்கள் தேவனை அறிந்து கொள்ளுகிற காரியமாக புதிய ஏற்பாடு சொல்லுகிறது.